ரொம்ப அதிகமாக சேல்ஸ்மேன் பேசுறது, அவருடைய பாடி லாங்குவேஜும் ரொம்ப அதிகமாக பேசும், அவருடைய இந்த ஓவர் என்தியாசிசம், அவருடைய அதிகமான பேச்சு, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப பெரிய மிஸ்டேக். ஏன்னா கஸ்டமர் பார்ப்பார், இவருடைய ஓவர் அதீத பாடி லாங்குவேஜ், அதீத பேச்சு, இதெல்லாம் பார்க்கும் பொழுது இவர் வந்து தன்னை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றாரோ அப்படின்னு கஸ்டமர் வந்து பயம் அப்படி எஸ்கேப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தப்பிச்சு போயிடலாம் இவர்கிட்ட இருந்து அப்படிங்கிற மாதிரியும் வாய்ப்பு இருக்கு. நம்ம பேசுறதை இந்த ஆள் கேட்கவே மாட்டுறாருடா அப்படின்னு நினைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இவர் ஏதோ ஒரு தவறான ஒரு பொருளை அல்லது தவறான ஒரு சர்வீஸை என்கிட்ட வந்து தலையில கட்ட பார்க்குறாரு அப்படிங்கிறத கஸ்டமர் புரிஞ்சுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ரொம்ப ஓவர் பாடி லாங்குவேஜ், ரொம்ப ஓவரா கஸ்டமர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னோ, அல்லது ரொம்ப அதிகமாக பேசிக்கிட்டே இருக்கிறதோ, ஓவர் கான்வர்சேஷன். ஒரு சில நேரங்களில் கஸ்டமர் உங்க கூட ரொம்ப அழகா பாண்டாயிருப்பாங்க, அங்க சேல்ஸை நோக்கி போகணுமே தவிர கஸ்டமருக்கும் நமக்கு உள்ள உறவு நல்லா இருக்கு, அப்புறம் எப்படி இருக்கீங்க, என்ன ஏது அப்படின்னு ரொம்ப ஓவர் பாண்டிங்கும் ஆயிடக்கூடாது. அப்படி ஆகும்போதெல்லாம் சேல்ஸை க்ளோஸ் பண்ணி சேலை முடிக்கிறதுக்கான அடுத்த கட்ட முயற்சிக்கு தான் போகணுமே தவிர இந்த மாதிரியான விஷயங்கள் ஓவர் பாண்டிங் அல்லது ஓவர் டாக் அல்லது அதீத பாடி லாங்குவேஜ், அதிகமான ஒரு பணிவு, ஒரு வாங்க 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 அந்த மாதிரியான எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே அவாய்ட் பண்ணுறது ரொம்ப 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 டேஞ்சரான ஒரு விஷயத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணுறீங்க. இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம்.